பாஜக சார்பில் இன்றைக்கு வந்து மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாக கையெழுத்து இயக்கம் நடத்துவதாக அறிவித்திருந்தார்கள். அதனுடைய ஒரு பகுதியாக சென்னையில் இருக்கக்கூடிய எம்ஜிஆர் நகர் பகுதியில் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் இந்த மும்மொழி கொள்கைக்கு ஆதரவான கையெழுத்து இயக்கத்தை நடத்துவதற்கு முற்பட்டார்கள். அதற்கு போலீசார் அனுமதி மறுத்தார்கள். அதுக்கு என்ன சொன்னாங்கன்னா, நீங்க அனுமதி இல்லாமல் நீங்க இந்த கையெழுத்து இயக்கத்தை நடத்த முடியாது அப்படின்னு சொல்லி அவரை வந்து நாங்கள் கைது செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ஒரு மிகப்பெரிய தள்ளுமுள்ளு எல்லாம் ஏற்பண்ணி தமிழிசை சவுந்தரராஜனை கைது செய்வதற்கான முன்னேற்பாடுகளை எல்லாம் நடத்தி ஒரு பெரிய வாக்குவாதம் நடந்திருக்கிறது. கிட்டத்தட்ட 2 மணி நேரம் அந்த வாக்குவாதம் நீடித்து பிறகு கடைசியாக அனுமதியும் கொடுத்திருக்கிறார்கள். அந்த சமயத்துல அவங்க என்ன கேட்குறாங்க, நாங்க வந்து சாதாரணமா நாங்க பாட்டுக்கு எல்லார்ட்டையும் போய் ஒரு கையெழுத்து வாங்க போறோம், ஆதரவு சொல்றவங்க கையெழுத்து போட போறாங்க, நீங்க இது எதுக்காக வந்து இங்க என்ன அப்படி என்ன இப்ப இங்க சட்டம் ஒழுங்கு பிரச்சனை நடக்க போகுது, நீங்க இப்ப பிரச்சனை பண்றதுனாலதான் இது இவ்வளவு பெருசாயிட்டு இருக்கு, இல்லைன்னா நாங்க பாட்டு கையெழுத்து அமைதியாக வாங்க போறோம். அப்போ ஒரு இதுல வந்து இங்க ஒரு கருத்து சுதந்திரம் கிடையாதா, நாங்க என்ன தீவிரவாதியா, நீங்க வந்து இந்த மாதிரி பண்றீங்க அப்படின்னு சொல்லி அவங்க வந்து இதுக்கு எதிராக வாக்குவாதம் கேள்விகளை எல்லாம் கேட்டார்கள். நான் இந்த கையெழுத்து வாங்காமல் இந்த இடத்தை விட்டு செல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவர்களும் பிடிவாதமாக இருக்கவே கடைசியாக வேறு வழி இல்லாமல் காவல்துறையினர் இதற்கு அனுமதி கொடுத்திருக்கிறார்கள். இதற்கு அண்ணாமலை அவர்களும் கண்டனம் தெரிவித்திருக்கிறார்கள்.
எனக்கு கேட்க வேண்டிய இந்த எம்ஜிஆர் நகரில் இருக்கிற போலீஸ் ஸ்டேஷனை பற்றி வந்து உண்மைக்குமே பேசாமல் அந்த எம்ஜிஆர் நகர் போலீஸ் ஸ்டேஷன் போர்டையே மாற்றி உதயநிதி அடிமைகள் சங்கம்னு பேசாமல் பேர் வச்சுட்டு போகலாம். இதே ஸ்டேஷன் லிமிட்டுக்குள்ளே தான் ஒரு பள்ளிக்கூடத்தில் நீட் எதிர்ப்புக்காக லோக்கல் எம்எல்ஏ பள்ளிக்கூடத்தில் மாணவர்கள் மத்தியில் பேசி வாங்கினார். அன்னைக்கு இந்த ஸ்டேஷன்ல இருக்கிறவங்கள என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாங்க? அன்னைக்கு நீ அரெஸ்ட் பண்ணியா? அப்ப ஏன்னா பள்ளிக்கூடத்தில் போய் நீ ஒரு அரசியல் பிரச்சாரம் பண்ணி கையெழுத்து வாங்கலாமா? முன்ன அனுமதியே கொடுக்க முடியாது. அது அனுமதிக்கு இதுக்காக அனுமதி கொடுக்கறதுக்கு ஒரு முகாந்திரம் இருக்கு. பள்ளிக்கூடம் படிக்கிற இடங்கள்ல ஒரு பள்ளிக்கூடத்தில் போய் இப்படி வந்து ஒரு பிரச்சாரம் பண்ணி கையெழுத்து வாங்கலாமா? இன்னைக்கு இந்த சட்டம் பண்ணாங்கிட்டிய பேசக்கூடிய எம்ஜிஆர் நகர் போலீஸ் அன்னைக்கு என்னதை வச்சுக்கிட்டு இருந்தாங்க வாயில? இந்த கேள்வியை கேட்கணும் இல்ல. அப்ப இவ வந்து காவல்துறையாக இருக்கிறார்களா, இல்லைன்னா உதயநிதியின் ஏவல் துறையாக இருக்கிறார்களா, இல்லைன்னா பிரபாகர் ராஜாவுக்குள்ள கூர்க்காக்களாக இருக்கிறார்களான்னு தானே கேள்வி கேட்க வேண்டி வருது. அப்ப இதுல என்ன கருத்து சுதந்திரத்தை பத்தி இங்க 10 பேர் பேசுறப்ப நீ ஒரு பிரதமரை பத்தி கேவலமா ஒருத்தன் கார்ட்டூன் போடுவானா, உடனே அந்த வெப்சைட்டை அவர் எடுப்பது தப்பு அப்படின்னு சொல்லி நீங்க வந்து போராட்டம் பண்ணுவீங்க. அது கருத்து சுதந்திரத்து. கருத்து சுதந்திரத்துக்கு ஒரு நாட்டை கேவலப்படுத்தி போடக்கூடியது வந்து உங்களுக்கு கருத்து சுதந்திரம். நாட்டில் இன்னொரு ஒரு அபிப்பிராயத்துக்கு ஒருத்தன்ட்ட மக்கள்ல போய் சந்தித்து கையெழுத்து வாங்குவதற்கு கூட தமிழ்நாட்டில் வந்து இன்று உரிமை இல்லை அப்படின்னு சொன்னா அடக்குமுறையின் உச்ச கட்டம் என்பது தமிழகத்தில் நடக்கிறதா இல்லையா?
நிச்சயமாக.
ஏன் இப்ப ஜனநாயகத்தை பத்தி எல்லாம் பேசலாம். இங்க ஒருத்தர் உண்டு, இந்த மவுண்ட் ரோட்ல ஒரு விளங்காத பத்திரிகை ஒருத்தர் உண்டு. அவர் தான் அடிக்கடி இதை பத்தி பேசுவார். இங்கிலீஷ் பீச்சிலையும் பேசுவார், தமிழ்லையும் பேசுவார். ராமன் ஒரு ஆள். இப்ப கன்னியாகுமரி மாவட்டத்தில் 2019 ப்ரொஹிபிட்டடு பிளேஸில் பிரான்ஸ்ல இருந்து 2 பேர் வந்து திருட்டுத்தனமாக போட்டோ எடுத்ததை போலீஸ்காரங்க கண்டுபிடிச்சு பிடிச்சிட்டு போய் அவங்கள தப்ப விட்டானுவ இங்கிருந்து.
யாரு இவனுங்க? இந்த பத்திரிகைக்காரங்கெல்லாம் தான் சேர்ந்து தப்ப விட்டானுங்க. அவன் மேல கேஸ் போடுவது எப்படி நியாயம்? இது கருத்து சுதந்திரத்துக்கு விரோதமானதா இல்லையான்னு கேட்டாரு. ஏன்டா வெளிநாட்டுல இருந்து ப்ரொஹிபிட்டட் பிளேஸ்ல போட்டோ எடுக்கிறது கருத்து சுதந்திரமா? உள்நாட்டுல உள்நாட்டு வாசியே அவங்க மக்கள்கிட்ட ஏன் ஏன் இதுக்கு ஆதரவா கையெழுத்து போடுன்னு கேட்கறது தப்பா? அப்ப ஹிந்துல நீ இப்ப தலையங்க எழுது, கருத்து சுதந்திரம் தமிழ்நாட்டுல செத்து போச்சுன்னு. அன்னைக்கு என்னடா மாற்றத்திற்கான ஊடகவியலாளர் சங்கம் போடுங்கடா இப்ப கூட்டத்தை, கையெழுத்து வாங்குவதற்கு இங்க அனுமதி இல்லை, போடுங்க கூட்டத்தை. அப்ப திமுக கட்சிக்குள்ள பி டீமா வேலை பார்க்கக்கூடிய திமுகவுக்குள்ள கூலிக்காரனுங்க நீங்க தான் இந்த நாட்டில் பத்திரிகை தர்மத்தையும் கருத்து சுதந்திரத்தையும் பத்தி பேசுறோம் அப்படிங்கக்கூடிய லெவல்ல தமிழ்நாடு ஆய்ப்போனதுதான் தமிழ்நாட்டுக்குள்ள துரதிருஷ்டமே. ஏன் அப்புறம் என்னன்னா, அந்த அம்மா கையெழுத்து வாங்க போகுது, போலீஸ்காரங்க சொல்றாங்களாம், அவங்கெல்லாம் கல்லை தூக்கி எறிஞ்சிருவாங்க மேடம் அப்படின்னு போலீஸ்காரங்க சொல்றாங்களாம். ஏன்டா ஒரு ரவுடி பைய கல்லை தூக்கி எறிஞ்சிருவான், அதனால நீங்க போங்கன்னு ஒரு சொல்றதுக்கு போலீஸ்காரன் எதுக்கு வேணும்? கல்லை தூக்கி எறியக்கூடியவனை தடுக்கிறதுக்கு தானடா போலீஸ்காரன் வேணும் நாட்டில். கல்லை தூக்கி எறிஞ்சிருவான், உனக்கு பாதுகாப்பு இல்லை, நீ ஒன்னு அதனால இங்கிருந்து போயிருன்னு சொல்றதுக்கு நீ எதுக்கு போலீஸ் யூனிஃபார்ம் உனக்கு தேவையில்லையே. அதனால இப்ப காவல்துறை வந்து கிட்டத்தட்ட நீங்க வந்து திமுக காரனுக்கு பயந்து போங்க அப்படின்னு பொதுமக்களை சொல்வதற்குத்தான் காவல்துறை அப்படின்னா அந்த போர்டை மாத்திட்டு போகலாம். பேசாம போலீஸ் ஸ்டேஷன்ங்கிறதுக்கு பதில் திமுகவின் கட்ட பஞ்சாயத்து அலுவலகம்னு போர்டை போட்டு போங்க, யார் வேண்டாங்க போறாங்க. அதனால இந்த மாதிரி கேடுகட்டு லெவல்ல இந்த காவல்துறை தமிழகத்தில் போயிருக்கிறது என்பது வருத்தப்பட வேண்டிய விஷயம் என்பது வேதனைப்பட வேண்டிய விஷயம். இன்னைக்கு வந்து இதில் நல்ல விஷயம் பாராட்ட வேண்டியது என்னன்னா, இவங்க அந்த அம்மாவை போகும்போது பிஜேபியை சார்ந்தவர்கள் கிட்டத்தட்ட அந்த அம்மாவை கைது செய்ய விடாமல் நெருங்க விடாமல் 2 மணி நேரம் அவங்க ஒரு அரணாக காத்து கொண்டு இருந்திருக்கிறார்கள். உண்மைக்குமே இது வந்து ஒரு பாராட்டப்பட வேண்டிய விஷயம். அதாவது இப்படித்தான் பாஜக இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். போலீஸ்காரன் வண்டியை கொண்டு வந்தோடனே சரி ஏறிடலான்னு ஏறாமல் ரெசஸ் பண்ணணும். இது ஒரு நல்ல தொடக்கம். போராடிய அமைப்புகள் என்றும் தோற்றதில்லை. அதனால் இது பாஜகவின் வெற்றியின் ஆரம்ப படியாக நான் இந்த போராட்டத்தை நான் பார்க்கிறேன். துணிந்து இந்த மாதிரியான போராட்டங்கள் பல இடங்களில் நடந்தால் காவல்துறை வழிக்கு வரும். காவல்துறை சட்டத்துக்கு உட்பட்டு செயல்படுமே, கட்சிக்காரனுக்கு அடிமையாக செயல்படாது. இந்த மாற்றம் என்றது ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது ஒரு வரவேற்கத்தக்க விஷயம்.